மனிதனின் இறப்பதற்கு முன்னால் அவன் மூளையில் என்ன நடக்கிறது, இறப்பதற்கு முன்னால் அவன் கண்களில் என்ன தெரிகிறது? இது இறப்பதற்கு முன் என்ற நிலையை அடைந்தவர்கள் கிட்டத்தட்ட பேச்சு வாய்ப்பை இழந்திருப்பார்கள். அவர்கள் பேசி இருந்திருக்காது. இதற்கு முழு காரணம், முழு உதாரணம் நான் தவறாக குறிப்பிடவில்லை, மறைந்த முதல்வர் கருணாநிதி அவர்கள். நமக்குள் இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின் என்ற இந்த தொடர் அறிவியல் பூர்வமாகிறது. எப்போது அறிவியல் பூர்வமாகிறது? Tamilagam Times நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நமக்குள் இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின் என்ற ஒரு எளிய பதத்தோடு ஒரு மிகப்பெரிய உண்மையை கண்டறியும் ஒரு பாதையை நான் தொடங்கினேன். சமீபத்தில் வந்த சில இணையதளங்களில், பிபிசி போன்ற இணையதளங்களில் வந்த பதிவுகள் நான் ஆர் நான் கூற விரும்பிய அந்த கருத்து அறிவியல் பூர்வமானது என்பதை நிரூபிக்கிறது. எப்படி? மனிதனின் இறப்பதற்கு முன்னால் அவன் மூளையில் என்ன நடக்கிறது, இறப்பதற்கு முன்னால் அவன் கண்களில் என்ன தெரிகிறது, இது குறித்த காணொலிகளை நானே இந்த என்னுடைய சேனலில் வெளியிட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். அப்போது அவங்களுக்கு கண்களில் என்ன தெரிகிறது? இறப்பதற்கு சில நிமிடங்களுக்கு முன் இறப்பதை நெருங்கும் போது ஒரு மனிதனுடைய கண்களுக்கு என்ன தெரிகிறது, மூளையில் என்ன செயல்பாடுகள் நடக்கிறது என்பதெல்லாம் எதை அடிப்படையில் வைத்து நடக்கிறது என்றால், அவர் யாரை குறித்தோ மிக விருப்பமாக நினைக்கிறார். யார்? அந்த இறப்பின் விளிம்பில் இருப்பவர் யாரை குறித்தோ மிக உயர்வாக மதிப்பிடுகிறார். ஏதோ வாழ்க்கையில் அவருக்கு மிகுந்த ச ஒரு சந்தோ சந்தோஷத்தை கொடுத்த ஒரு சம்பவத்தை அவர் நினைவு கூறுகிறார். எல்லாம் கடந்து அந்த மூளைக்குள் அப்படி என்ன நிகழ்கிறது என்பதை நாம் காட்சிகளாக விவரித்திட முடியாது. காரணம், இந்த இறப்பதற்கு முன் என்ற நிலையை அடைந்தவர்கள் கிட்டத்தட்ட பேச்சு வாய்ப்பை இழந்திருப்பார்கள். அவர்கள் பேசி இருந்திருக்காது. இதற்கு முழு காரணம், முழு உதாரணம் நான் தவறாக குறிப்பிடவில்லை, மறைந்த முதல்வர் கருணாநிதி அவர்கள். அவர் மிகப்பெரிய அரசியல் தாக்கங்களை ஏற்படுத்தியவர். இந்திய அளவிலும் சரி, தமிழக அளவிலும் சரி மிகப்பெரிய அரசியல் தாக்கங்களை ஏற்படுத்தியிருக்கிறார். தான் கொண்ட கொள்கைகளை சில சமயங்களில் விட்டு கொடுத்து கூட சில வெற்றிகளை பெற்றிருக்கிறார். இப்படியெல்லாம் செய்த அவர் கடைசி காலங்களில் பேச்சற்று இருந்தார். அப்போது அவருடைய கண்கள் என்ன புலப்படுகிறது, அவருடைய மூளைகள் எந்த காட்சிகளை பிரதிபலி பிரதிபலிக்கின்றன, அல்லது எதை நோக்கி அவர் மனம் நாடுகிறது என்பதையெல்லாம் அவர் சொன்னாலின்றி நமக்கு புரியாது. இதை இன்னும் கொஞ்சம் அறிவியல் பூர்வமாக சொல்ல வேண்டும் என்றால், நமக்குள் இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின் என்ற இந்த தொடர் அறிவியல் பூர்வமாகிறது. எப்போது அறிவியல் பூர்வமாகிறது? இப்போ நான் சொன்ன அந்த நிகழ்வுகள்லாம் ஆய்வுகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு இது கூட சொன்னோம், செக்ஸோமீனியா அப்படின்னு ஒரு நோய். அந்த நோய் வந்து உறக்கத்தில் இருக்கும்போது உடல் உறவில் ஈடுபடுவது அப்படின்னு அந்த நோய்க்கு பேர். அதை குறித்து கூட நான் காணொலி வெளியிட்டிருக்கிறேன். ஆக இது போன்ற ஏதோ மூளைக்குள் ஒரு இடத்தில் நடக்கும் ஒரு சின்ன கிரியை ஒரு நிகழ்வாக மாறுகிறது. அதனால்தான் உங்களுக்குள் இருக்கும் ஜெராக்ஸ் மிஷினை குறித்து ஒரு விழிப்புணர்வு வேண்டும் என்று இந்த காணொலியை நான் மிகப்பெரிய விவரங்களோடு விவரிக்க விரும்பவில்லை. காரணம், இன்னும் சில தகவல்களை நான் சேகரித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த தக இந்த சேகரிக்கப்பட்ட தகவல்களோடு இன்னும் இந்த நமக்குள் இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின் என்ற அந்த அந்த தொடரை இன்னும் அறிவியல் பூர்வமாக நேயர்களுக்கு கொடுப்பதற்காக நான் தயார் நிலையில் இருக்கிறேன். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். இதை கடந்து கடைசியாக ஒரு செய்தி கூறுகிறேன். காவல்துறை எப்படி ஒரு மனிதனை வன்முறையாக தாக்காமல் அவன் ஜெராக்ஸ் மிஷின், நமக்குள் இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின் என்று கூறியப்பட உண்மைகளை வெளியெடுப்பது எப்படி, தாக்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி தாக்காமல் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா என்று ஒரு ஒரு வார்த்தை போன சாப்டரில் போட்டிருந்தேன், போன அத்தியாயத்தில் போட்டிருந்தேன். அதை தயாரிக்கும் பணிகளில் நான் சொன்ன அந்த இதை அறிவியல் பூர்வமாக தயாரிக்க வேண்டும். காரணம், காவல்துறை அதிகாரிகளுக்கு இருக்கும் பொறுப்பு மிக அதிகம். ஒரு குற்றத்தை வெளிவாங்க வேண்டும் என்றால் அவன் சொல்லாமலேயே அவனுடைய மனதிலிருந்து அந்த ரகசியங்களை வெளி வெளியே கொண்டு வர வேண்டும் என்றால் நிறைய அறிவியல் நடைமுறைகள் உள்ளன. அவையெல்லாம் நீதிமன்ற கட்டுப்பாட்டுக்கு உள்ளது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஹிப்னாடிசம், தன்வசப்படுத்துதல், இதெல்லாம் ஒரு ஒரு விதமான அறிவியல் பூர்வமான நிகழ்வுகள். இதை அரிதிலும் அரிதான வழக்குகளில் நீதிமன்றங்கள் இதற்கு அனுமதி கொடுக்கின்றன. நான் இன்னும் சில எளிமையான விஷயங்களை கூறி அந்த நமக்குள் இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின் இந்த தொடரை நான் இன்னும் மேலும் வலுப்படுத்த விரும்புகிறேன். பல இது அல்லாமல் பல பொது விஷயங்களையும் பொது பொதுவான மனித நுகர்வுகளையும், மனிதன் சமுதாய நுகர்வுகள், அவன் சமுதாயத்தில் எப்படி நுகர்ந்து சமுதாயத்தை அறிந்து கொள்கிறான் என்பதையும் நான் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மீண்டும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் மிக முக்கியம், கருத்தை பதிவிடுங்க. ஸோ அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.